ஓம் சாந்தி. நான் ஞான நடனம் ஆடக்கூடிய ஆத்மா. நான் பரமாத்மாவின் சிநேகி ஆத்மா. நான் அமைதி சக்தியை வெளிப்படுத்தக்கூடிய ஆத்மா. உலகத்தில் உள்ள ஆத்மாக்கள் அனைவரும் அறியாமையிலும் துக்கத்திலும் இருக்கின்றார்கள். எனவே நாம் அவர்களுக்கு உபகாரம் செய்கின்றோம். தந்தையின் அறிமுகத்தை கொடுத்து சந்தோஷப்படுத்துகின்றோம். மேலும் அவர்களின் கண்களை நாம் திறந்து விடுகின்றோம். நாம் இப்போது சுயநலமற்ற உண்மையான மனதுடன் சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். நமக்கு சதா சேவையில் ஆர்வம் இருக்குமானால் உண்டியலானது நிறைந்து கொண்டே இருக்கின்றது. எங்கே சேவை செய்ய முடியுமோ அங்கே நாம் ஏற்பாடு செய்கின்றோம். இப்போது மீண்டும் தந்தை நம்மை தூய்மையாக ஆக்குகின்றார். நாம் மறுபிறவி எடுத்து எடுத்து பிறவி நடித்து நடித்து இப்போது கடைசியில் வந்து சேர்ந்திருக்கின்றோம். நாம் எவ்வளவு புத்திசாலிகளாக ஆகியிருந்தோம். இப்போது புத்தியற்றவர்களாக ஏதும் அறியாதவர்களாக ஆகியிருக்கின்றோம். நாம் ஆரம்பத்தில் எப்படி வந்தோம், பிறகு எப்படி சூத்திர குலத்திலிருந்து பிராமண குலத்திற்கு மாறினோம்? இந்த சிருஷ்டியின் சக்கரம் எப்படி சுற்றுகிறது என்பதை நம்மை தவிர உலகத்தில் வேறு யாரும் அறிய மாட்டார்கள். இந்த ஞானத்தின் மூலமாக நாம் ஆஸ்தியை பெறுகின்றோம்.
ராஜயோகத்தின் மூலமாக தந்தை நம்மை ராஜாவுக்கெல்லாம் மேலான ராஜாவாக ஆக்குகின்றார். பக்தி மற்றும் ஞானத்திற்கு இடையில் இரவு பகலுக்குண்டான வேறுபாடு இருக்கின்றது. நம்மிடம் இப்போது எவ்வளவு ஞானம் இருக்கின்றது. நல்ல நல்ல குழந்தையாகிய நாம் நம்முடைய புத்தியில் சக்கரத்தை சுற்றி கொண்டே இருக்கின்றோம். இது ஈஸ்வரிய படிப்பாக இருக்கின்றது. தந்தை கூட மந்திரவாதி, வியாபாரி மற்றும் ஞானக்கடலாக இருக்கின்றார். இப்போது தந்தை வந்து நம்மை தேவதையாக ஆக்குவதால் உள்ளுக்குள் நமக்கு மிகுந்த குஷி இருக்கின்றது. இந்த எல்லையற்ற நாடகத்தின் ஞானத்தை ஒரு தந்தை மட்டுமே சொல்ல முடியும், வேறு யாராலும் சொல்ல முடியாது. நாம் இப்பொழுது பாகத்தை ஏற்று நடித்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் நமக்கு முன்னேற்றத்தை அமைத்துக் கொள்வதற்காக நம்மை ஆத்மா என்று உணர்கின்றோம். இது விளையாட்டாகும். தந்தை எவ்வளவு இனிமையானவராக இருக்கின்றார். தந்தை வந்து அனைத்து ரகசியங்களையும் நமக்கு சொல்லி புரிய வைக்கின்றார். காமம் மகா சத்ருவானது. இதன் மீது நாம் வெற்றி கொள்ள வேண்டும். நாம் ஸ்ரீமத் படி ராஜதானியை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். தந்தையின் கட்டளையானது மற்றவர்களையும் நம்மைப் போல ஆக்குவதாகும். அனைவருக்கும் சத்கதி அளிப்பவர், மாயாவின் சங்கிலியிலிருந்து விடுவிப்பவர் ஒரே ஒரு தந்தைதான் ஆவார்.
ஞானம் விதையாக இருக்கின்றது. விதை வடிவமான தந்தை வந்து நமக்கு ஞானம் தருகின்றார். பாகத்தை நடிக்கக்கூடிய நாம் நம்முடைய பாகத்தை பற்றியும் சிந்தனை செய்கின்றோம். தந்தை தினந்தோறும் முரளி சொல்கின்றார். அவர் நிராகாரர். பெயர், வடிவம், தேசம், காலமெல்லாம் அவருக்கு கிடையாது. அதனால் தந்தையை சந்திப்பதால் அவரிடமிருந்து ஞான ரத்தினங்களை தாரணை செய்கின்றோம். மேலும் ஸ்ரீமத்தை பின்பற்றி நடக்கின்றோம். பரமாத்மாவின் சிநேகி ஆகுவதற்காக தேக உணர்வின் தடைகளை நாம் சோதிக்கின்றோம். நாம் நல்லதை தாரணை செய்கின்றோம். ஆனால் நல்லதின் மீது பிரபாவம் ஆகாமல் பார்த்து கொள்கின்றோம். நாம் விலகியும் தந்தைக்கு அன்பானவராகவும் ஆகின்றோம். அத்தகைய அன்பானவர் பரமாத்மா சிநேகி சதா பாதுகாப்பாக இருக்கின்றார். ஞானத்தை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி மிகுந்த மகிழ்ச்சியின் போதையில் நாம் இருக்கின்றோம். அற்புதமான ஞானம் மற்றும் ஞான வள்ளலை நினைவு செய்து நாம் ஞான நாட்டியம் ஆடுகின்றோம். நம்முடைய நாடக பாகத்தை மட்டுமே சிந்திக்கின்றோம். மற்றவர்களின் பாகத்தை நாம் பார்க்காமல் இருக்கின்றோம். மாயா மிகவும் சக்தி நிறைந்தது. அதனால் எச்சரிக்கையோடு நாம் இருக்கின்றோம். நாம் முன்னேற்றத்திலேயே ஈடுபட்டிருக்கின்றோம். நாம் சேவையில் ஆர்வம் வைக்கின்றோம்.
நல்ல விஷயத்தினால் கௌரவப்படுவதற்கு பதில் அதை தனக்குள் தாரணை செய்யக்கூடிய பரமாத்மா ஸ்நேகி ஆத்மா நாம். அமைதி சக்தியை நாம் வெளிப்படுத்துவதனால் சேவையின் வேகத்தை தீவிரமாக்கிச் செல்லும் ஆத்மா நாம். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.